கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னை பற்றி என்கிட்ட பேசும்போது பாராட்டு, ஐயா அந்த நான் அவனுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் பேசு. யார்கிட்ட என்ன பண்ணுறது, ஸ்கூலில் வந்துட்டோம், என்ன தான் பண்ணி அவனை பேசுறதுலாம் எனக்கு தெரியுது தான், இருந்தாலும் தப்பு தப்பாக பேசுகிறான்ட்டு என்ன பண்ணுறது? நீங்கள் சரியாக தான் சொன்னீங்க. யார? அவங்கள. இங்கே ஏன் எதிர என்ன சரி, வெளியே போய் அவர் சரி, அப்போ அவங்க சரியா? இப்போ என்ன கேட்குறாங்க, என்கிட்ட பேசும்போது நல்லா பேசிட்டு வெளியே போய் குறை சொல்ற, வெளியே குறை சொல்கிறது உனக்கு யார் சொன்னா? என்னை பற்றி பேசிட்டு என்னை பற்றி வெளியே போய் ஒருத்தர் குறை சொல்கிறாருன்னு சொல்கிறாங்கல்ல, அது யார் உங்ககிட்ட சொன்னா? அவனை ஒதுக்கணும் நீங்கள். என்கிட்ட வந்து சில பேர் சொல்லுவாங்க, ஐயா உன்னை அவர் அப்படி பேசினார், இதெல்லாம் கேட்டு வந்து என்கிட்ட சொல்லி நீ என்ன பண்ண அவனை என்ன எதுவும் அப்புறமா எதுக்கு என்கிட்ட வந்து சொல்லுங்கிற? கேட்டதுனால தான் அவன் பேசினான், கேட்கலன்னா பேசியிருப்பானா? ரைட்டோ ராங்கோ? உங்களுக்கு குறை சொன்னார் எப்படி பேசினா என்ன பண்ணியிருக்கணும்? என்கிட்ட வந்து ஜெயக்கொடி வந்து ரொம்ப மோசமான பொண்ணு, உங்ககிட்ட ரொம்ப அன்பாகிற மாதிரி நினச்சிங்கிறா, சும்மா சும்மா மேலே தட்டுறதும் கீழே ஊத்துமாங்கிறா, நீங்கள் கொஞ்சம் பார்த்துருங்கோ. யார்? என்கிட்ட. ஜெயக்கிட்ட போய் ஐயா ரொம்ப மோசமானவர், நீ போய் சும்மா தொட்டு தொட்டு பேசினுக்காத, தொட்டு தொட்டு பேசியிருந்தாக்கா அவர் வேறு மாதிரி அர்த்தம் பண்ணி உன்னை எதனா பண்ணுருவார். நான் அவர்கிட்ட நல்லாவா இருக்கான், நான் என்ன பண்ணுறது இப்போ? அவருக்கு ஏதோ ஜெயக்கொடி மேலே ஏதோ ஆசை வந்துட்டுக்குது போல, அப்படிதானே பீச்சு பார்க்குறாரு எங்கள் ரெண்டு பேரையும். இதுதானே குறை சொல்கிறாரு, குறை சொல்ல மற்றவங்க பின்னாடி பேசுகிறாங்க, முன்னாடி இதெல்லாம் கண்டுக்கிறதுக்காக தேவையா நமக்கு? உன்னை பற்றி யாரு என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அதை அந்த காதில் தள்ளு, அப்படித்தானே? இந்த பூமியில் எதனா உன்னை அவனா ஒன்று சொல்லினே இருப்பான். உன்னை சரின்னு சொல்கிறதுக்கு ஒரு 10 பேர், தவறுன்னு சொல்கிறதுக்கு 10 பேர் இருக்கலாம், 5 பேர் இருக்கலாம், ரெண்டும் சமமாக இருக்கலாம், கூடியிருக்கலாம், குறைஞ்சிருக்கலாம். உன்னை சரின்னு நீ புரிஞ்சினா யார் என்ன சொன்னால் உனக்கு என்ன? நீ சரியாக போயினுக்கிறேன்னா உனக்கு குற்றம் சொல்கிறது கவனிப்பே, நீ யோசிப்பியா? இங்கே பிரச்சனை அங்கே தான். நான் சரியில்லைன்னு எனக்கே தெரியுது, ஆனால் தான் போய் வாழ்வு தந்து விட்டு வந்துடுறேன். எவனா புஷ்டானா அந்த இடத்த நான் என்ன பண்ணுறது? நான் சரின்னு என்ன பண்ண மாட்டேன், அதெல்லாம் பண்ண மாட்டேன். நான் தப்புன்னு எனக்கே தெரியுது. பிரச்சனை என்னடான்னா எனக்கு என்ன தெரியுது, அதை ஒருத்தன் சுட்டி காட்டணுன்னே டென்ஷன் ஆகி இப்போ கேள்வி கேட்குறேன். என் முன்னாடி என்ன சரின்றான், என் பின்னாடி போய் தப்புன்றான். உன் பின்னாடி எப்படி தப்பு சொல்ல முடியும் நீ சரியாக இருந்தா?
சொல்ல முடியுமா? நீ தப்பு, அதனால தான் என்ன சொல்கிறான் அவன் பின்னாடி போய் தப்பு சொல்கிறான், அதனால தான் உனக்கு வலிக்கும் செய்து என்னை கேள்வியும் கேட்குறேன். இல்லைன்னா உனக்கு வலிக்குமா? என்னை பற்றி நீங்கள் பின்னாடி எதனா பேசுங்க, எனக்கு வலிக்காதியா? நான் எல்லா அளவும் உன்னை பற்றி நான் நினைக்கவே இல்லை. உன்னை நான் குற்றமாகவோ உன்னை கெட்டு போவோ நான் நினச்சதே இல்லை. நினச்சே பார்க்க நினைக்கூட மாட்டேன். இன்னொருத்தர் கெட்டு போகணும்னு நினைக்கூட மாட்டேன். என்னை பற்றி தப்பாக நினச்சா யாருக்கு நஷ்டம்? அப்போ நான் எப்படி வாழணும்? பிறர் குற்றம் காண்றதை விட என் குற்றம் கண்டு நான் என்ன பண்ணா சரி பண்ணோம். அப்படியும் மீறி யாருன்னா என்கிட்ட குற்றம் சொன்னால் அது உண்மைதானான்னு வார ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பேன். நம்ம குற்றம் தானா, நம்ம பேசுறது சரியில்லை தானான்னு என்ன பண்ணுவேன் ஆராய்ச்சி. ஆமாம் தான், இத்தா சொன்னால் அவங்களுக்கு புரியல போல தான் நம்ம அதை எஜுகேட் பண்ணி எப்போ பேசுறது? நம்ம முதல்ல இருந்து எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு பேசுனா எப்போ கற்றுறது? இது யாருன்னா கான்வென்ட்டில் எங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து இது முதல்ல தமிழ் கற்றுட்டார் ஒருத்தர் கேட்டார், ஐயா நீங்கள் தமிழ் கிளாஸ் வைப்பீங்களா? அது தமிழுக்காக ஒரு 40 days course வைப்பீங்களா? தமிழ் தெரிஞ்சுக்கிட்டு. என் நிலமை என்ன ஆகுது? ஒருத்தருக்கும் ஆல்மா குழந்தைய வளர்க்கறதுக்கு கற்றுருவீங்களா? குழந்தைய வளர்ப்பீங்களா? ஆல்மா என் நிலமை என்ன? அதனால் குற்றம் குறை யாருன்னா பித்தியார் சொன்னால் நீ குற்றம் குறை அற்றவனாக இருந்தால் உனக்கு என்ன ஆகாது? வலிக்காது. இல்லைன்னா என்ன ஆகும்? குத்தம். நீ ஏன் சரியாக தூங்க மாட்டேன்ற? உங்ககிட்ட இருக்கிற குற்றம் தான். உடம்புல உன்னால் பழகிட்ட, குற்றம் செஞ்சே பழகிட்ட, அதனால என்ன தான் ஆகுது? யார் சரியாகுனா? ஏன் குற்றம் செய்கிறேன்னு கேட்குறேன். உனக்கு குற்றம் தெரிஞ்சிச்சுலன்னா செய்யணும். எழுந்த உடனே எழுந்துருது எப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறேன். நான் என்ன பண்ணுறது? அதான் எழுந்துட்டி அப்படின்னு பண்ண எப்படின்னு கேட்டேன்னா அது அர்த்தம். நீங்கள் சொல்கிறீங்க எழுந்த உடனே எழுந்துங்கன்னு, நான் எழுந்த உடனே எழுந்துங்கன்னேன், அப்புறமா எப்படின்னு கேட்குறாரு. அதான் எழுந்திங்க அப்புறமா நான் எப்படியே எழுந்துங்கண்ணே, பெட்டை விட்டு வரல, சோம்பேறித்தனமாக இருக்குது. சோம்பேறித்தனமாக இருந்தால் கொஞ்ச நேரம் அப்படி இப்படி இருந்துட்டு எழுந்துரு. சோம்பேறி திரும்ப திரும்ப ஏன் தூங்குனேன்? பொழுது வெடியில் எழுந்துனே தூங்கினேன், நியாயங்குது. 2 மணிக்கு எழுந்துனேன், விழிப்பு வந்துச்சு, உச்சா விடணும், விட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து பார்த்து தூங்கு. 4 மணிக்கு எழுந்தேன்னா 4:30 மணிக்கு எழுந்துக்கணும், அரை மணி நேரங்குது, தூங்கு, தப்பு இல்லை. 2 நிமிஷங்குது திரும்ப படிக்கிற நியாயமா இது? 2 நிமிஷம் தூங்குறாள் நீ? நான் ஒரு 10 நிமிஷம் தான் தூங்குவேன். என்னால் ஒரு 24 நிமிஷம் இருக்குதுன்னு சொன்னால் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய் வர முடியும். ஒரு 24 நிமிஷம் எனக்கு இருக்குதுன்னா நான் அப்படிலாம் கத்துறேன் உங்களுக்கு. ஒரு 24 நிமிஷம் எனக்கு கிடைக்குதுறான்னா படுத்து தூங்கி முழு தூக்கம் தூங்கின ஃபீலோடு எழுந்துக்க முடியும் என்னால். புரியுதா நான் சொன்னேன்? அது மாதிரி பழகணும். நீங்கள் நேர்மையில் நீங்கள் பழகணும், சரியில்லை நீங்கள் பழகணும், உண்மையிலே நீங்கள் பழகணும். உங்களை பற்றி யார் சொன்னா என்ன இல்லை, அதர்வைஸ் என்ன தான் வலிக்கும் தான். அவர் முன்னாடி பேசினார்னா பின்னாடி பேசினார்னா முன்னாடி பேச முடியாமல் பின்னாடி பேசுகிறாரு. நீ அடிப்ப எதிர வந்தா, இப்போ என் எதிர வந்து பேசினா என்ன பண்ணுவேன்? நான் திட்டுவேன். அதனால என்ன பண்ணிடுறாரு அவர்? அவருக்கே தெரியுது தப்புன்ட்டு, அதனால் என்ன பண்ணிடுறாரு? ஏன் தப்புன்னா அது ஏன் பிரச்சனைனா தப்பாக தான் வாழ வந்துக்கிறேன், என்ன பிரச்சனை அது? அப்போ நான் தப்பு இல்லை, ஆனால் அவர் எப்படி பார்க்குறாரு அதை? நான் குடிக்கிறேன், அவர் தப்பாக பார்க்குறாரு, யார் பிரச்சனை? அவர் பிரச்சனை. நான் கொண்டாட்டமாகறேன், அவர் தப்பாக பார்க்குறாரு, யார் பிரச்சனை? அவர் பிரச்சனை. ஆனால் நான் சரியாகவே வாழலன்னு எனக்கே தெரியுதுன்னா அப்போ யார் பிரச்சனை இது? யார் சரி பண்ணணும்?
உன்னை பார்த்து கேட்டால் நீ நல்லவனா, நான் என்ன சொல்லணும்? சொம்மனா ஆமாம் சொல்லணுமா? உண்மையிலேயே நல்லவன் ஆமான்னுமா? எனக்கு தெரிஞ்சு நான் எது விதத்துல என்ன பண்ணல, குற்றம் செய்யலை. யார் சொல்லணும்? சொல்லுவியான்னு கேட்குறேன் நான். சுட்டி காட்டினா கேட்கணும் தானே. நான் ஒருத்தர் சுட்டி காட்டுறேன், உங்களுக்கு எதுக்கு கோர்ஸ் கூப்பிட்டு எல்லோரும் என்ன பண்ணாலும் எதுக்கு நத்திங்கிற என்ன பண்ணுகிறேன்? உங்களை சுட்டி காட்ட பார்க்குறேன். இங்கே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் இங்கே இப்படி யோசிக்கிறீங்க, இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, இப்படி யோசிக்கக்கூடாது, இது உங்கள் வாழ்க்கையில் தப்பு இல்லையா? சமூகம் சொன்னபடியே யோசிச்சுங்கிறியா, அதுக்காக நீ பிறந்த, உன் தேவை என்ன உண்மையிலேயே கேட்குறேன் தானே. மனசாட்சி உள்ளவங்களா இருந்தால் என்ன பண்ணுவீங்க? மாறுவீங்க. உங்களுக்கு புரியலன்னா என்ன பண்ணுவீங்க? நான் ஒரு அப்ராணின்ட்டு ஓடுவீங்க. நீங்கள் அப்ராணியா? நீங்கள் உண்மையிலேயே என்ன தில்லாலங்கடி வேலை பண்ணுறீங்க ஒரு ஒருத்தரும் இல்லை. அப்போ என்னை பற்றி பின்னாடி முன்னாடி எது பேசினாலும் நான் எப்போ சரியாக இருப்பேன்? எனக்கே தெரிஞ்சிச்சு தானே. அம்மு ரொம்ப கருப்பு இல்லை என்ன? ஆமாங்க நான் கருப்பு தான், என்ன இப்போ இதெல்லாம் பிரச்சனை? என்னை கடவுள் எப்படி வச்சுக்கிறாரு? பரவாயில்ல உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியுதுன்னு சொல்ல வேண்டியது தானே. ஓ நீங்கள் வெள்ளை நினச்சிருந்தீங்களான்னு கேட்க வேண்டியது தானே. நம்ம ஆச்சரியமாக கேட்கணும், அப்படியா நீங்கள் வெள்ளை நான் நினச்சிருந்தீங்க சொன்னால் என்ன பண்ணுவாங்க? அவன் வெக்கப்படுவான்ல, அவனை வெக்கப்பட்டு விட்டு நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க? ஐயோ நான் கருப்பாக போந்துட்டேன். என்ன கருப்பாக போந்துட்டேன்? கொக்கு காக்கா வாழமை போயிடுச்சே. கொக்கும் காக்கா வாழ தான் இல்லையா? கொக்கு நிறம் பூத்தவரும் காக்கை நிறம் வாய்த்தவரும் எத்திக்கும் கொண்டாடும் என்பனால் ஒரு கவிதை எழுதியதார். அதனால் காக்காவுக்கு வெள்ளையாகுது கருப்பாகுதுன்னா மேட்ரு, அது வாழுது அவள் தானே. நான் வாழ வந்துக்கிறேன், கருப்பாக இருந்தான்னா வெள்ளையாக இருந்தான்னா. ஆனால் வாழ்ந்துங்கிற போடினா என்ன பண்ணுவா? வெள்ளைக்கிறவெல்லாம் வாழ்ந்துட்டால என்ன? அதனால் என்ன இல்லை இங்கே போட்டியோ பின்னாடி பேசினா வெறுப்போ. ஆனால் எங்கே தப்பு நடக்குதே? சரிண்ணா முன்னாடி பேசினாலும் பின்னாடி பேசினாலும் இல்லை முன்னாடி முன்னாடி பேசினாலும் ஒன்றும் ஆகாதியா? என்ன சரியாகிட்டா. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.